ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் தேசத்திலே காணப்படக்கூடிய அவலங்களை குறித்து இந்த நாளிலே பார்க்க போகிறோம். இளம் வாலிபனே, பாவத்தின் சிறையிலும் துயரத்தின் மடியிலும் தூங்கி கிடந்தது போதும், தினம் தேமி அழுதது போதும், விழித்தெழு, விரைந்தெழு, வல்லவராம் இயேசுவை உன் உள்ளமதிலே குடிகொள்ளச் செய். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே காணப்பட்ட அவல நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் காணப்படாமல் இருப்பதற்கு ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டும், ஒவ்வொருவரும் ஆண்டவர் அண்டையிலே வர வேண்டும், தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும், பொல்லாத கிரியைகளிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும். எது பாவம் எது பாவம் இல்லை என்று ஜனங்களுக்கு தெரியாத அளவுக்கு பாவங்கள் பெருகி போயிருக்கிறது. மனம் திரும்ப வேண்டியவர்கள் இன்னும் மனம் திரும்பாமல் இருக்கிறார்கள். மன்னிப்பு பெற வேண்டியவர்கள் இன்னும் தேவனிடத்திலே மன்னிப்பு பெறாமல் இருக்கிறார்கள். கர்த்தரை விட்டு விலகி போனவர்கள் இன்னும் தேவனண்டையிலே வராமல் இருக்கிறார்கள். தேவனண்டையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து புதுபலன் அடையக்கூடியவர்கள் இன்னைக்கு மழுங்கி போயிருக்கிறார்கள். உள்ளத்திலே இருக்கக்கூடிய தேவனை மகிமைப்படுத்தாத ஜனங்கள் பெருகியிருக்கிறார்கள். தேவன் இப்பொழுதே எல்லா பேரையும் ரட்சிக்க போதுமானவராயிருக்கிறார். இப்பொழுதே ரட்சிப்பு உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். எனக்கு அருமையானவர்களே, தேசத்தின் அவல நிலை என்ன, ஏன் இது தொடர்ந்து வருகிறது என்பதை குறித்து இந்த நாளிலே பார்க்க போகிறோம். தேசத்தில் அவல நிலை தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே வருகிறது. தேசத்திலே ஜனங்கள் சீர்கெட்டவர்களாய் போய்கொண்டே இருக்கிறார்கள். மனம் திரும்புவதற்கு ஆள் இல்லை. ஒரு ஆத்மா மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்படுகிறார். பாலியல் வன்முறைகளிலிருந்து விடுதலையாக்கப்படுகிற தேசத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பாலியல் தொல்லைகள், பாலியலுடைய தவறான காரியங்கள், ஓ பாலியல் வன்முறைகள் அதிகமாய் கொண்டே இருக்கிறது, முறைகேடுகள் அதிகமாய் இருக்கிறது. இந்த நிலைமை மாறுமா? பாலியல் வன்முறைகள், முறைகேடான காரியங்கள், இரண்டாவது கள்ள காதல், கள்ள தொடர்புகள், இவைகள் எல்லாம் தேசத்தை விட்டு எடுக்கப்பட வேண்டும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் தொடரும் என்றால் பாவங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஓரினை சேர்க்கை, லெஸ்பியன் பாவங்கள் பெருகிக் கொண்டே வருகிறது. ஓரினை சேர்க்கையும் லெஸ்பியன் பாவங்களும் ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம். இதனாலே தேசத்தை ஒரு முறை அழித்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை நம்பி ஜீவிக்கிறவர்கள் மாத்திரமே இந்த ஓரினை சேர்க்கை பாவங்களுக்கும் லெஸ்பியன் பாவங்களுக்கும் விடுதலையாக்கப்படுவார்கள். இந்த பாவ தொடராதபடிக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? தேசம் என்ன செய்ய போகிறது? தேசத்தின் தலைவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? டியூசன் மையங்களிலே நடக்கும் அசுத்த காரியங்கள், ஓ ஸ்கூலுக்குள்ளே நடக்கக்கூடிய அசுத்தமான காரியங்கள், இவைகளிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும். கள்ளத்தனமாக ஆசிரியர்களும் மாணவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய பொல்லாத கிரியைகள் மாற வேண்டும்.
அல்லேலூயா.
பிரௌசிங் சென்டர்களிலே பெருகும் பாவங்கள், ஓ கம்ப்யூட்டர் மயமான இந்த உலகத்திலே கம்ப்யூட்டரை வைத்து பாவங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது அல்லவா? ப்ரௌசிங் சென்டர்கள்ல அல்லது ஐடி ஃபீல்டுகள்ல உள்ளே நடக்கக்கூடிய ஓ ஒரு சிதமான கள்ள தொடர்பு, கள்ள விதமான தன்மைகளினாலே தேசம் சீர்கெட்டு போயிருக்கிறது. தேசம் அவல நிலையிலே இருக்கிறது. தேசம் கர்த்தரை அறிகிற அறிவில்லாமல் இருக்கிறார்கள். தேசம் கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலும் இந்த பாவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்குமானால், அதாவது பாவங்கள் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்குமானால் கர்த்தருடைய கோபம் அதிகமாக இருக்கும். ஆண்டவருடைய கோபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட இன்றே ரட்சிப்பினால், இன்றே மனம் திரும்புதலினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாவங்கள் தொடராதபடிக்கு உன் உள்ளத்தை சரிபடுத்திக் கொள். உன் உள்ளத்தை தேவனண்டையிலே ஒப்புக்கொடு. இறக்குமதி செய்யப்படும் செக்ஸ் பொம்மைகள் இவைகளினாலே ஜனங்கள் சீர்கெட்டு போயிருக்கிறார்கள். இறக்குமதி செய்யப்படக்கூடிய செக்ஸ் பொம்மைகளினாலே ஜனங்கள் ஓ ஒரு சிலர் ஆண்டவரை விட்டு விலகி போயிருக்கிறாங்க. செக்ஸ் பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறது பிசாசு. மனம் திரும்ப முடியுமா? மாந்தர்களே, மனம் திரும்புங்கள். தேவன் இப்பொழுதே மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். மயக்க மருந்து கொடுத்த அநேக இடத்திலே வன்புணர்ச்சி செய்கிறார்கள். இந்த பாவங்கள் தொடராதபடிக்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. ஓ அரசாங்கம் இதற்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமா? மயக்க மருந்துகளை கொடுத்து கற்புகளை சூறையாடக்கூடிய பொல்லாத பிசாசானவன் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறான். பெண் விபச்சாரக்காரர்கள் பெருகியிருக்கிறார்கள், ஆண் விபச்சாரக்காரர்கள் பெருகியிருக்கிறார்கள். இந்த பெருக்கமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் தொடர்ந்தால் தேசம் இன்னும் அழிவின் பாதையிலே செல்லுகிறது. தேவனுடைய கோபம் பற்றி எரிகிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆண் புணர்ச்சியாளர்கள், பெண் புணர்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள். ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண் புணர்ச்சி செய்வது பாவம். அதே போல ஆண் விபச்சாரக்காரர்கள் இருக்கிறார்கள், பெண் விபச்சாரக்காரர்கள் இருக்கிறார்கள். தேசத்தின் இது அவல நிலையாயிருக்கிறது. ஜாதி வெறியினால் நடக்கக்கூடிய ஆணவ கொலைகள் பெருகி இருக்கிறது. ஜாதி வெறியினாலே ஏற்படக்கூடிய ஆணவ கொலைகளை நிமித்தமாக ஜனங்கள் சீர்கெட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். ஜாதி ஒருபோது பரலோகத்துக்கு கொண்டு போகாது. ஆண்டவராகிய தேவனை மகிமைப்படுத்துகிறவர்கள் பரிசுத்த ஜாதியாயிருப்பார்கள். நீங்கள் பரிசுத்த அலங்காரத்துடனே தொழுது கொண்டால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பும் பொழுது நீங்கள் பரிசுத்தாவியின் உன்னத பலத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டு பாவமில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். விவசாயிகளுடைய தற்கொலை அதிகரித்துக் கொண்டே வருகிறதை நீங்கள் உணர்கிறீர்களா? வரும் நாட்கள்ல சாப்பாடு கிடைக்குமான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே கணக்கெடுக்கும் பொழுது எப்படி இருக்கும் என்றால் விவசாயம் வளர்ச்சி அடைந்திருக்குமா? விவசாயம் குறைந்துதானே இருக்கும். காரணம், தேசத்தின் அவல நிலை. விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. விவசாய ஜனங்கள் வேறு வேறு தொழிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். விவசாயமானது அழிந்து கொண்டிருக்கிறது. தற்கொலை எண்ணங்கள் அதிகமாய் சூழ்ந்திருக்கிறது. தற்கொலையாளர்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள். மாணவர்களுடைய தற்கொலை எண்ணங்கள் மாற வேண்டும். படிச்சுட்டு வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த நிலைமை மாற வேண்டும். தேசத்தின் அவல நிலைகளாய் இருக்கிறது. தீவிரவாதிகள் பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள்.
ரத்தம் சிந்தப்படுகிற காரியங்களும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. தீவிரவாத எண்ணங்கள் எல்லாம் மாற வேண்டும். தீவிரவாதிகள் இயேசு கிறிஸ்துவுக்காக வேத புத்தகத்தை ஏந்த வேண்டும். துப்பாக்கி ஏந்தும் கைகள் எல்லாம் கர்த்தருடைய வேதத்தை ஏந்துகிறவர்களாய் மாற வேண்டும். சமூக வலைதளங்களினால் சீரழியும் இளைய சமுதாயம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. சமூக வலைதளங்களிலே சீர்கேடுகள் அதிகமாக இருக்கிறது. நல்ல காரியங்கள் வலைதளங்களிலே கம்மியாக தான் இருக்குது. மோசம் போக்கும் பிசாசின் கிரியைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. எனவே வலைதளங்களிலே என்ன அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால், மோசம் போக்கும் பொல்லாத ஆவிகளுடைய சேனைகளுடைய பெரும் கூட்டம் அந்த வலைதளங்களிலே இருக்கிறது. சமூக வலைதளங்களினால் சீரழியும் இளைய சமுதாயம். இந்த சீரழியும் இளைய சமுதாயம் இயேசுவண்டையிலே வர வேண்டும், தேவனை பார்க்க வேண்டும். சிறு வயதிலே கருத்தரிக்கும் அவல நிலை அதிகமாக பெருகியிருக்கிறது. யாரோ ஒருவரால் கற்பழிக்கப்பட்டு தன்னுடைய கற்பை இழந்தவர்கள் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அது சிறு வயது பெண்கள் அநேக பேர் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த சிவப்பு விளக்கு பகுதிகளிலே அதிக அதிகமாய் நடக்கும் அருவருப்புகள் மாற வேண்டும். இந்த பாலியல் தொழில் செய்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டும். தேவனண்டையிலே வழி நடத்தப்பட வேண்டும். அதை நடத்துகிறவர்கள், அந்த பாவத்திலே விழுந்து கிடக்கிறவர்கள் மனம் திரும்ப மாட்டார்களா? அவர்களுக்கு ஆண்டுடைய வசனம் சென்றடையாதா? அவர்களுக்கு ஆண்டுடைய வசனத்தை சொல்லுகிற ஜனங்கள் பெருக வேண்டுமே. ஆண்டுடைய வசனங்கள் அவர்களுக்குள்ளே கிரியை செய்ய வேண்டுமே. அவர்கள் தங்கள் பாலிய தொழிலிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டுமே. ஆபாச சிலை வடிவமைப்புகள் விற்பனைகளும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு ஆபாச சிலைகள், ஆபாச சிலை வடிவமைப்புகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அது நிமித்தமாக அந்த சிலையை உற்பத்தி செய்து அதை என்ன பண்ணா வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் மனம் திரும்ப வேண்டும். ஆபாசமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் இயேசுவின் நாமத்தினாலே சுக்குநூறாய் உடையப்படட்டும். ஆபாச வலைதளங்கள் நிர்மூலமாகட்டும். ஆபாசமாக செயல்படும் சிலைகள் சுக்குநூறாய் உடையட்டும். சிறுவர்களை சீரழிக்கும் கார்ட்டூன் சேனல்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அந்த கார்ட்டூன் சேனல்களுடைய ஓனர்கள் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள். ஆனால் சிறு பிள்ளைகளுடைய மூளை பாதிக்கப்படுகிறது. சிறு பிள்ளைகளுடைய எண்ணங்கள் சீரழிக்கப்படுகிறது. அவர்களுடைய மனநிலை சரியாக இல்லை. அவர்கள் அந்த கார்ட்டூன் சேனலை பார்த்து அல்லது அந்த பொம்மை சேனல்களை பார்த்து அவைகளைப் போல ஆக்டிங் பண்ணுகிறார்கள். அதிலே வரக்கூடிய தவறான காரியங்களை செய்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, அதிலே கார்ட்டூன் சேனலை காமிக்கப்படக்கூடிய தீவிரமான செயல்களை இவர்கள் செய்கிறார்கள். அங்கே சண்டை நடக்கிறது என்றால் அதே போல டிசும் டிசும் என்று சண்டை போடுகிறார்கள். இந்த நிலைமையெல்லாம் சிறு பிள்ளைகளுக்கு மாற வேண்டும் என்றால் இப்பொழுது அந்த கார்ட்டூன் சேனல்களை உருவாக்கக்கூடியவர்கள் மனம் திரும்பணும். அந்த கார்ட்டூன் சேனல்கள் வைத்திருக்கிறவர்கள் மனம் திரும்ப வேண்டும். சிறுவர்களை சீரழிக்கிறது எது என்றால் இந்த கார்ட்டூன் சேனல்கள்.
பப் நடன கலாச்சாரத்தினால் சீரழியும் இளைஞர்கள் பெருகியிருக்கிறார்கள். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பப் கலாச்சாரம். இந்த பப் கலாச்சாரங்கள் இப்பொழுது நிர்மூலமாக வேண்டும் என்றால், தேசத்தின் அவல நிலையை மாற்ற வேண்டும் என்றால் தேவ பிள்ளைகளால் முடியும். அதே நேரத்திலே தேசத்தின் ஆளுநர்கள், தேசத்தின் தலைவர்கள், தேசத்தின் முதலமைச்சர்கள், தேசத்தினுடைய பாரத பிரதமர் யாவரும் தலையிட்டு பப் டான்ஸ் இதெல்லாம் தேவையில்லை என்று சொல்லி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். பப் நடன கலாச்சாரத்தினால் சீரழியும் இளைஞர்கள் மனம் திரும்ப வேண்டும். எல்லாம் எழுந்து நின்று இந்த காரியத்துக்காக அப்படியே ஜெபம் பண்ணலாமா?
பாவம் செய்கிற மனிதன் ஜெபிப்பதை நிறுத்துவான், ஜெபிக்கிற மனிதன் பாவம் செய்வதை நிறுத்துவான். நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் தேசம் மோசமான நிலையை எட்டி உள்ளதை நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே தேசத்தின் அவல நிலை மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்தின் அவல நிலை மாற நீங்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். ஜெபிப்போம், வெற்றி பெறுவோம். Sahaya John Peter Bible நியூஸை தொடர்ந்து பாருங்கள்.